Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திருங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil T V சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப வந்து தங்கம் விலையை பார்த்தலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து எண்பது ரூபா இருபது பைசா ஒரு கிராம். நேற்று ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா, ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு, உலக சர்வதேச முதலீட்டாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு, வெள்ளியின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்துகிட்டு இருக்காங்களே தவிர முதலீடு இவங்க குறைப்பதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. ஏன்னா தங்கத்தின் மீதான முதலீடு அவங்களுக்கு வந்து நம்பிக்கையா இருக்கு. நம்பிக்கையான ஒரு முதலீடும் தான் இந்த தங்கத்தின் மீதான முதலீடு. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை கண்டிப்பாக எட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ப தகுந்த சில வட்டாரங்கள்ல இருந்தும் நமக்கு ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரியான ஒரு நியூஸோடையோ அல்லது சினிமா செய்தி, சினிமா விமர்சனம் இல்லை வேற செய்தியோட நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். kuttyma tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.